Hi friends, welcome to மூன்று முடிச்சு ப்ரோமோ. இன்னைக்கு நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நந்தினி வந்து சூர்யாவை எப்படியாச்சும் வந்து பார்த்தே ஆகணுன்ற ஒரு எண்ணத்தில் சூர்யாவை போய் நைட்டோட நைட்டாக பார்த்துடுறாங்க. கல்யாணத்தோட உதவியோட பார்த்ததுமே சூர்யா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க சூர்யா சார், நான் மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்ன நடந்தாலும் உங்களை நான் விட்டுட்டு போயிருக்க கூடாது, போனது என் தப்பு தான் சார், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கதறாங்க. அவங்க கதறதை பார்க்கறதுக்கு நமக்கே வந்து கஷ்டமா இருக்கு. சூர்யாவுக்கு வந்துட்டு நந்தினி தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தட்டுப்படலை. ஏன்னா வந்துட்டு சூர்யா ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காரு. இருந்தாலுமே நந்தினி காலை தொட்டதுமே சூர்யா வந்து முழிச்சிடுறாரு. நந்தினி நீ தானே எனக்கு தெரியும், வா நந்தினி, என்னை விட்டு போயிடாத நந்தினி அப்படின்ற மாதிரி பயங்கரமா கதற ஆரம்பிக்கிறாரு. இதனால அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, இன்னும் பல பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம நந்தினி சூர்யா விட்டு எப்படி பிரிய போறாங்க, இல்லை என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.